ஓம் சுக்லாம்பரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வ விக்னோப உபச பரணி நட்சத்திரே மேஷராசௌ ஜாதஸ்யாः இமாதே யஜமானஸ்யாः தர்மபத்னி துர்காந்தம்பிகாயே நமோ நமः. விசேஷ நவராத்திரி தசரா விஷ விழா விசேஷ கையை தொடச்சிங்க, தொடச்சிட்டு சாங்கிரகண்யேத்யாயதே இமாஞ்சன தாகம் சங்கிருண்ணானீதி துவாதசா ரத்னேர்ஹணா பவதி துவாதசமாசா சம்வத்சராः சம்வத்சரமேவாவருந்தே மௌஞ்சி பவதி. மகாதேவதேவ்யாயே அனுகிரகாணாம் சர்வதோஷ சகல திருஷ்டி நிவார சித்திரஸ்து தீர்காயுஷ்மான் பவாஹ. ஸ்வாஞ்சாக்னே தனுவம் பிப்ரயஸ்வ ஸ்மभ्यं ஜசோ பகவாயதஸ்வ கோபிர்ஜுட்டமயிஷோ நிஷிக்தம் தவேந்திர வித்தோ ரணுசஞ்சரேமா. ஓம்னு சொல்லுங்க. ஓம் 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 பூர்பவஸ்வரம். இப்படி காதுல கையை வச்சு இப்படி எடுக்கணும். வலது காதுல இப்படி கையை வச்சு இப்படி எடுத்துட்டு இடது கை கீழே வலது தொடையில வைங்க. வலது கையை மேல வைங்க. அதை முடிஞ்சிச்சு. இந்த பக்கம், அந்த பக்கம், ஆ, அந்த பக்கம். வலது தொடை, ம் வலது தொடையில இடது கையை கீழே வச்சு வலது கையை மேல வைக்கணும். ஓம் பூர்பவஸ்வரோ ஓம் மமோபார்த்த சமஸ்த துரித க்ஷயத்வாரா அஸ்ய சம்பூராஜ்ஞயாः சுபே சோபனே முகூர்த்தே அத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்வேதவராக கல்பே சுபகரண ஏவம் குண சத்குண சகல விசேஷேன விசிஷ்டாய அஸ்யாய. அவரவர்களுடைய கோத்திரத்தை சொல்லிக்கணும். என்ன இருக்கணும் உங்களுக்கு? மஞ்சள் இருக்கும் பாரு. விநாயகமூர்த்தே நமோ தூமாகிராபயாமி துபானந்தர ஆகமணியம் சமர்ப்பயாமி. ஓம் துபானந்தரம் ஆகமணியம் சமர்ப்பயாமி. அந்த பழத்துல ஒரு சொட்டு வருங்க. பழம் பழம் வெத்தலை பாக்கு வச்சு சுவாமிகிட்ட விநாயகர் பெருமான்கிட்ட ஒரு சொட்டு சொல்ல விடுங்க. பூர்பவசு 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 தட்சிண பர்கோ தேவஸ்ய தீமஹி தியோ யோ ந பிரச்சோதயாத். மகாகணபத்யாசனாய மகாகணபதி மூர்த்தே நமः. ஒரு நாயகனே கிடையாது, அதுதான் விநாயகன். அவருக்கு மேல அதே போல விக்ன விநாயகன் பேரு. விக்னங்கள்னா பார்த்தோன்னா அங்கங்க விநாயகர் வச்சிருக்கிறதுங்க. காரணம், நம்ம ஏதோ ஒரு நல்ல விஷயத்துக்காக போவோம், அந்த விக்னங்கள் எதுவுமே இருக்கக்கூடாது அப்படின்னு அவருடைய நம்ம பார்த்துட்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக அவங்கவுங்க வீட்டுல இருந்தும் அவங்கவுங்க அந்த விநாயகர் வந்து வச்சு நம்மளுக்காக உதவி பண்ணி நம்ம போறோம். ஆனா அதை பாத்தீங்கன்னா அந்த யானை பாகன்ட்டா எவ்வளவு ஒரு குழந்தையா ஆகுது நினைச்சதுன்னா பசலையே உருட்டி விட்டுருது. ஆனா குழந்தையா இருக்கு பாத்தீங்களா, அங்கதான் நாம கவனிக்கணும். அதே போல பாண்டிச்சேரியில ஒரு யானை இறந்தது. அது இறந்ததுக்கு நோய்வாய்ப்பட்டதுனால கிடையாது, பாசத்தினால. அவ்வளவு பாசம் மக்கள்கிட்ட வச்சது. அதை அங்கிருந்து நம்ம கொண்டு போய் காட்டுல விட்டோம்னா என்னாச்சு, அந்த பாசத்துல இல்லாத காரணம், அந்த பாசத்தை காட்டுறதுக்கு அந்த மனுஷன் நம்ம மனிதர்கள் இல்லாதோட அது அவ்வளவு வருத்தத்துல இருந்துச்சு. அப்ப எதுக்கு சொல்ல வரேன்னா, அதுக்குதான் அந்த யானை முகத்தோட நாம நம்புறதுக்கு என்ன வேணுமோ அதை கொடுப்பார். இந்த தீப பூஜையும் சிறப்பாக நடைபெற வேண்டும். இந்த தீப பூஜையில ஸ்ரீ துலுக்கான தம்பிகைக்கு கும்பாபிஷேகம்லாம் நடைபெற இருக்கிறது. அந்த கும்பாபிஷேகத்துக்கு வேண்டி இன்னும் சீரும் சிறப்பாக சிறப்பாக நடக்கணும். எப்படி இன்னும் சிறப்பாக நடக்கணும். நம்ம எப்படியா இருந்தாலும் சிறப்பாக தான் செய்யணும், அதுல குறவே கிடையாது. ஆனா அதையும் மீறி இன்னும் அதிகமான ஒரு சிறப்புடன் நடக்க வேண்டும் என்று நாம விநாயகர் பெருமான பிரார்த்தனை செய்யலாம். உங்களுடைய குடும்பத்துல உள்ள எல்லா விக்னங்களும் விக்னத்வாந்த நிவாரணேக தரணினி அப்படின்னா விக்ன ஒரு பதவி கொடுத்தா அவ்வளவுதான், நம்மளோட ஆட்டம் வேற எவ்வளவு. ஆனா விநாயகர் பெருமான்ட்ட ஒரு பதவி கொடுத்தா என்ன தெரியுமா, இந்த யாருமே தெரியாது, நீங்க தான் பெரிய ஆளுன்னு சொல்லிட்டான். அதுலதான் இந்து தர்மத்தோடைய அற்புதம். அந்த இந்து தர்மத்துல நம்மளுடைய முப்பாட்டினார்கள் என்ன சொல்லியிருக்காங்களோ, என்ன கோத்திரம் சொல்லியிருக்காங்களோ, எந்த குலதெய்வத்தை சொல்லியிருக்காங்களோ, அதெல்லாம் நாம நினைச்சு வரோம் பாத்தீங்களா, அதுதான் வாழையடி வாழை. ஏன் வாழை என்றால் தனக்குன்னு ஒரு கண்ணை விட்டுட்டு போறது பாத்தீங்களா, அதுக்குதான். அதே போல ஏன் சுவாமிக்கு அந்த பழத்தை யூஸ் பண்றதுக்கு காரணமும் அதுதான், எச்சில்லா பழம்னு பேரு. ஒரு விஷயத்தை பண்ணிருக்காங்க பாருங்க. நம்மளுடைய தர்மத்தை சொல்லக்கூடிய அத்தனை விஷயமும் விஞ்ஞானத்திலே ரொம்பவும் முட்டி திறந்த ஒரு சகோதரர். விஞ்ஞானம் என்று சொல்லக்கூடிய சுக்கிராச்சாரிய படத்தெல்லாம் நம்ம பார்த்திருப்போம்.
மறுபடியும் நீயா?
இன்னைக்கு வந்த படம் இல்ல, அதெல்லாம் எப்பயோ வந்த படம். ஆனா அதுக்கு முன்னாடியே புராணங்கள் நிறைய சொல்லிட்டு நமக்கு. அந்த புராணங்கள் என்ன சொல்லிட்டுனா, இங்கே ஒரு பாப்பா அவன் எங்க இருக்கான் எங்க இருக்கான் அப்படின்னு உடனே நீங்க காப்பணும்.
ஐயோ, அவ்வளவுதான், நான் செத்தேன். காட்டுல நான் செத்தேன்.
உடனே அந்த பாப்பா அதை தெரிஞ்சுப்பாரு.
வீட்டாண்ட வெளியே வர முடியாது.
இப்ப ரிசர்ச் பண்ணி ரிசர்ச் பண்ணி அவன் காப்பீடு வாங்கணும்னு நினைக்கிறான். வேப்ப இலையா இருக்கட்டும், டர்மரிக் அந்த மஞ்சத்தூளா இருக்கட்டும், இதெல்லாம் பக்தி மட்டுமே சுவாமிக்கு செலுத்த முடியும். ஆக பக்தியோடு இருக்கணும். காந்தாயீமா வரதாயீமா வாமநயனாயீமா வாருணி மதவிக்குலாயீமா விஸ்வாதிகாயீமா பராமோதாயீமா பரமேட்டீமா பராசக்தி மகா பிரபாரூபாயీ மகா மூலப்பிரகத்தி நம விக்தாயీ நம விக்தாரக்த ஸ்வரூபிணி நம வியாபின்னி நம விவிதகாராயీ நம வித்யா வித்யா ஸ்வரூபிணி நம மகாகாமேச நீலாத்மோதத்தி நம பக்தாஹர்த்த தமாபேத பானுமத் பானுசந்தத்தி நம சிவதூத்தி நம சிவங்கரி நம சிவப்பிரியாய நம சிவபராய நம சிட்டேட்டாய நம சிட்ட பூஜிதாய நம அப்ரமேயாய நம, சுப்பிரகாசாய நம, மனோவாசாமகோச்சராய நம, சித்தச்சே நம, சேதனாரூபாய நம, ஜடசக்தியே நம, ஜடாத்மிகாய நம, காயத்ரி நம, வியாகிருத்தி நம, சந்தியாய நம, பஞ்சம்யே நம, நித்ய யௌவனாய நம, மதநாதின்யே நம, மத குரத்தாட்சே நம, மத பாடலகண்டபுவே நம, தேவாயே நம, ஓம் சர்வதாரிண்யே நம, ஓம் சாத்வே நம, ஓம் சரத்சந்திரவாணாய நம, ஓம் மகாதேவியாய நம, ஓம் ஸ்ரீ துலுக்கானத்தம்பிகே போற்றி, ஓம் தீபலட்சுமியே போற்றி, ஓம் குலதெய்வமே போற்றி, ஓம் இஷ்டதெய்வமே போற்றி, ஓம் சர்வாதி பஞ்சமுக தீபமே போற்றி போற்றி. தீபலட்சுமிகாயே நமோ நமஹ. நானாவித பரிமள பத்திர புஷ்பாணி சமர்ப்பயாமி. இப்ப நாளிகேரத்தை நாளைக்கு தேங்காய் நாளிகேர கண்டத்தையே கதலி பழ தாம்பூலத்வய நிவேதனம் சமர்ப்பயாமி. தேங்காயில ஒரு சொட்டு ஜலம், பழத்துல ஒரு சொட்டு ஜலம், தாம்பூலத்துல ஒரு சொட்டு ஜலம் விட்டுட்டு சுவாமியுடைய பாதத்துல
புக்தம் வேத புக்தவான் பிரஜாவான் புஷுமான் பவதி. சந்திரமா வா அபாம் புஷ்பம் புக்தவான் பிரஜாவான் புஷுமான் பவதி. ஏவம் வேத யோ வாமாயதனம் வேத ஆயதனவான் பவதி. யோ வேதாதோசர புரோக்தோ வேதான் வேத பிரதிஷ்டாः தஸ்ய பிரகிருதியஸ்ய எப்பரஸ்ய மகேஸ்வரீ மகாதேவி மூலமா வேதோக்த மந்திர புஷ்பாஞ்சலிஹ சமர்ப்பயாமி.
பிரதாதமோ ஹரிஹி ஓம் ஹரிஹி ஓம். இஹேத்வோர்ஜேத்வோர்பாஜமஸ்து பாஜமஸ்து தேவோ வஸ்விதா பிரார்த்தயது ஸ்ரேஷ்டதமாய கர்மணே. ஹரிஹி ஓம் ஹரிஹி ஓம். அக்ன ஆயாகி வீரயே கிருணானோ ஹவ்யதாதயே நிகோதாதத்சி பர்கிஷி. அகமன்ன பகமன்ன பகமன்னோ
நிஷ்கலங்காயீமா, நிர்வாணீமா, ஈஸ்வராயீமா, நீராகாயமா, ராகவதன்னீமா, நிர்மலாயீமா.
ஹாய் காய்ஸ், இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.